அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் நெருங்கிவிட்டது மறுமை நாள் என்ற தலைப்பில் மறுமை நாளை பற்றிய செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்று மூன்றாவது பாகத்தில் இருக்கின்றோம். முந்தைய பதிவிலே மறுமை நாளுக்கு முன்பாக நடக்கக்கூடிய சிறிய அடையாளங்களில் நடந்து முடிந்த சிறிய அடையாளங்களை நாம் பார்த்துவிட்டோம். அதைத் தொடர்ந்து இந்த பதிவிலே இனிமேல் நடக்க இருக்கும் சிறிய அடையாளங்கள் என்ன என்ன என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். முடிந்தவரை இந்த வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பாருங்கள். இதுவரை நடைபெறாத சிறிய நிகழ்வுகள். முதலாவது அடையாளம், காபா ஆலயம் சேதப்படுத்தப்படுதல். அபிசீனியாவை சேர்ந்த மெலிந்த கால்களுள்ள மனிதர்கள் காபாவை இடித்து பாழ்படுத்துவார்கள். இந்த செய்தி புகாரியில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இரண்டாவது அடையாளம், கஸ்தான் இன மன்னரின் ஆட்சி. யமன் நாட்டு கஸ்தான் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவர் கைத்தடியால் மக்களை ஓட்டி செல்லும் வரை யுக முடிவு நாள் ஏற்படாது. இந்த ஹதீஸ் புகாரியிலே ஏழாயிரத்தி நூற்றி பதினேழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. மூன்றாவது அடையாளம், யூப்ரட்டிஸ் நதியில் தங்கப் புதையல். யூப்ரட்டிஸ் நதி தங்கப் புதையலை வெளியே தள்ளும். அதை காண்பவர்கள் அதிலிருந்து எதையும் எடுக்க வேண்டாம். இந்த ஹதீஸ் புகாரியில் ஏழாயிரத்தி நூற்றி பத்தொன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நான்காவது அடையாளம், செல்வம் பெருகிவிடும். உங்களிடையே செல்வம் பெருகாதவரை மறுமை நாள் வராது. அப்போது பணக்காரன் தன்னுடைய தர்மத்தை வழங்குவதற்கு யாரேனும் கிடைக்க மாட்டாரா என்று கவலைப்படுவான். அவன் அதை எடுத்து ஒருவருக்கு கொடுக்க முனையும் போது இது தமக்கு தேவையில்லை என்று அவர் சொல்லிவிடுவார். இந்த செய்தி புகாரியில் ஏழாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஐந்தாவது அடையாளம், ஒரு வகையான நோய். ஆடுகளுக்கு வருகின்ற ஒரு வகை நோயை போன்று கொள்ளை நோய் ஒன்று வந்து உங்களை பீடிக்கும். அதனால் ஏராளமானவர்கள் இறந்து போய் விடுவார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. ஆறாவது அடையாளம், தீமை புகுதல். தீமையொன்று தோன்றும். அரபுகளின் வீடுகளில் அது நுழையாத வீடு எதுவும் இருக்காது. இந்த செய்தி புகாரியிலே மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு உள்ளது. ஏழாவது அடையாளம், ரோமர்களுடன் போர். ரோமர்களுக்கும் உங்களுக்கும் இடையே சமாதான ஒப்பந்தம் ஒன்று ஏற்படும். அதை மதிக்காமல் அவர்கள் உங்களை மோசடி செய்து விடுவார்கள். பிறகு உங்களை எதிர்த்து போரிடுவதற்காக எண்பது கொடிகளின் கீழே அணிவகுத்து வருவார்கள். ஒவ்வொரு கொடிக்கும் கீழே பன்னிரண்டாயிரம் போர் வீரர்கள் இருப்பார்கள். இந்த செய்தி புகாரியில் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. எட்டாவது அடையாளம், மதினா நகரம் தீயவர்களை வெளியேற்றிவிடும். மதினா கொல்லனின் உலையை போன்று அசுத்தங்களை அகற்றிவிடும். இருப்பினும் துருவை கொல்லனின் உலை நீக்கிவிடுவதைப் போன்று மதினா தன்னிலுள்ள தீயவர்களை வெளியேற்றாமல் இறுதி நாள் நிகழாது. இந்த செய்தி முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. இப்போது குறிப்பிட்ட அனைத்துமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய கியாமத் நாளின் சிறிய அடையாளங்கள் ஆகும். இவைகள் நடைபெற ஆரம்பமாகிவிட்டால் இன்ஷா அல்லாஹ் விரைவில் கியாமத் நாளின் பெரும் அடையாளங்கள் நடைபெற ஆரம்பமாகிவிடும். அடுத்த பதிவிலே கியாமத் நாளின் பெரிய அடையாளங்கள் என்ன என்ன என்பதை தனித்தனியாக ஒவ்வொரு அடையாளமாக விவரித்து பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.